வணக்கம் உறவுகளே. மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்கு, உப்பு தண்ணி மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் சவுண்ட் ஒரு மாதிரி இருக்கும். பாட்டும் படிச்சுக்கிட்டு இருக்கு, பக்கத்து கோயிலையும் பாட்டு படிக்குது. குரல் ஒரு மாதிரி இருக்கும், பிறகு பேசுறேன். மார்கழி மாச பூஜைக்கு இன்னைக்கு ஒரு ஃபுல் வீடியோ, இன்னைய டெய்லி விளாக் என்னன்னு பார்ப்போம். இதுல ஒரு ட்விஸ்ட் வந்திருக்கு, அதை பாருங்க. தம்ப்நெயில பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது என்னன்னு வீடியோ ஊடையில சொல்றேன். இப்ப நேரம் ஆயிட்டு கோலம் போடுவோமா? இப்போ அந்த பக்கம் ஏத்திட்டேன், இந்த பக்கம் ஏத்துறேன். காத்து நீ கொஞ்சம் காத்து ஓவரா இருக்கு. அங்க பாருங்க, எப்பவும் போல என் சவுண்டு கேட்டு நாய்க்குட்டி கத்துக்குது.
இங்கே தான் கிடந்தது அது. நைட்டு ஃபுல்லாக அங்கே தான் கிடந்திருக்கு.
சவுண்டு கேக்குதா? இப்போ வந்ததுன்னா கோலத்தை பூரா கொலாப்ஸ் ஆக்கிடும். கோலம் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
Super actor.
நல்லா இருக்கா? இப்போ வந்துச்சு, கோலத்தை பூரா கொலாப்ஸ் ஆகிக்கிறோம். சாமி கும்பிட வேண்டி கோலம் இருக்கட்டும். வாங்க உள்ள போய் பார்ப்போம். இப்போ விளக்கேற்ற ஆரம்பிச்சாச்சு. இந்த விளக்கு வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த அகல் விளக்கு ஏற்றுவோம். இது காரணம் என்னெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதாவது டெய்லி அகல் விளக்கு ஏற்ற முடியாதவங்க என்னைக்காவது ஒரு நாள் வெள்ளிக்கிழமையோ பௌர்ணமிக்கோ அப்படி நம்ம ஏற்றிக்கலாம். அதனால
வீட்டில் வந்து மண் விளக்கு ஏற்றது நல்ல விசேஷம் இல்லை?
ஆமா, வாரத்துக்கு ஒரு கேது ஏற்றுவோம் அப்படின்ட்டு ஏத்துறோம், வேற ஒன்றும் இல்லை. கோவிலுக்கு போய் இப்போ வந்து அவ்வளவா விளக்கு ஏற்ற முடியல, அதனால சரி வீட்லயாவது ஏத்துவோம் அப்படின்ட்டு ஏத்துறோம்.
அது மாசம் மாசம் நம்ம குலதெய்வம் கோயில் ஏற்றுவோம்.
அது ஏத்துவோம். இல்ல கோயில்கள கூட்டமும் ரொம்ப வந்துருது, எல்லாரும் விளக்கு ரொம்ப போடுறாங்க, அந்த இடமும் ஒரு மாதிரி ஆயிடுது. அதனால சரி வீட்டுல ஏத்திக்கிடுவோம், சாமி நினைச்சு வீட்டுல ஏத்திக்கிடுவோம். நாய்க்குட்டி அவசரம் நரக்கா கெட்டி போட்டாங்க. ரொம்ப பாடாப்படுத்து, சேட்டை ரொம்ப செய்யுது.
குட்டி தானே அது,
செருப்பை கடிக்கவும் மேட்டை கடிக்கவும்.
குட்டி அதுக்கு என்ன தெரியும் அதுக்கு?
நல்ல விளையாடணுங்கு. டேடி பாருங்க. வணக்கம் உறவுகளே சொல்லுங்க.
வணக்கம் உறவுகளே. தாத்தா பாட்டி போட்டாங்க, பூ போட்டாச்சு.
ஆமா, மணி 5:30.
ஆமா, லேட் ஆயிடுச்சு.
இன்னைக்கு கொஞ்சம் லேட்டு தான். என்ன விளக்கேத்திட்டோம். ஆனா விளக்கு எப்பவும் போல ஏத்தியாச்சு. உட்காந்து சாமி கும்பிட தான் கொஞ்சம் லேட்டு.
இந்த அந்த ஒரு கருப்பு வண்டு நம்மளை ரொம்ப அலப்பறம் பண்ணி
அது டீட்டெயில் ரொம்ப சொல்லணும், சௌரியமா சொல்லுவோம் சரியா?
நைட்டாக நம்மளை ரொம்ப அலப்பறம் பண்ணி விட்டுருச்சு இல்லை.
ஆமா பாருங்க, இன்னைக்கு என்ன பிரசாதம்னா பாசிப்பயிறு சுண்டல். பாசிப்பயிறு சுண்டல் வச்சு நேற்று விளக்கெல்லாம் நல்லா விளக்கி வச்சிருக்கேன். சூப்பராக வச்சாச்சு. அப்புறம் அவல் கல்கண்டு, எப்பவும் போல பெருமாளுக்கு அவல் கல்கண்டு. இதான் இன்னைக்கு பிரசாதம்.
பூ போட்டீங்களா?
போட்டாச்சு.
டிவியில வந்து எப்பவுமே சுப்பிரபாதம் ஓடிட்டு இருக்கும். பக்கத்து கோயிலில் பாட்டு படிக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். அப்புறம் வந்து சுட்டி மகளுக்கு லஞ்சு பேக் சாப்பாடு ரெடி பண்ணி அவளுக்கும் கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. காலையில ரொம்ப பரபரன்னு அவசர அவசரமா விளக்கு இன்னைக்கு பார்க்க வேண்டியிருந்துச்சு. இன்னைக்கு வந்து என்னன்னு தெரியல, நேற்று நைட்ல இருந்தே ஒரு பரபரப்பா ஒரு தடங்கலாவே இருந்துகிட்டே இருந்துச்சு. என்னதுன்னு பாருங்க, நான் ஒன் பை ஒன்னா சொல்றேன். ஃபர்ஸ்ட் நேற்று நைட்டு வந்து நேற்று சாயந்தரம் நம்ம சொந்தக்கார பிள்ளை நம்மளுடைய மருமக முறை தான் அந்த குட்டி பாப்பா கூட ஒரு பாட்டு படிச்சா. அவ வந்து குழந்தை பிறந்திருக்கு, நேற்று ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு. அதை போய் நேற்று பார்த்துட்டு வந்தேன். ஹாஸ்பிட்டல்ல நேற்று மதியம் தான் பிறந்திருக்கு. உடனே ஃபோன் அடிச்சாங்க, ஈவினிங் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். வந்ததுல இருந்து வந்துட்டு வீட்டுல பூ கட்டணும்னு உட்காந்து பூ கட்டிட்டு இருக்கேன் பார்த்துக்கோங்க. நைட்டு கடையில தான் வாங்கி சாப்பிட்டோம், வீட்டுல செய்யல, நேரம் ஆயிட்டு அப்படின்ட்டு வேலை நிறைய இருந்ததுனால. உள்ள போய் ரூம்குள்ள போய் உட்காந்து பூ கட்டணும்னு உட்கார்றோம். ஒரு வண்டு ஏற்கனவே சாயந்தரமே நின்று இருக்கு, நல்ல பரு வண்டு. அது உள்ள
பருவண்டு கருவண்டு
கருவண்டு உள்ள சுத்தி சுத்தி வருது, போக மாட்டேங்குது. காவியா ரொம்ப பயப்படுதா. நான் பூவை கட்டிக்கிட்டு இருக்கேன், நேரம் ஆகுது. அப்பா இப்படி அதை அடிச்சு அடிச்சு பார்க்காத, அதை எடுத்து வெளியில கிளப்பி விட்டுருவோம் அப்படின்னு பார்க்காத போவே மாட்டேங்குது. சுத்தி சுத்தி வந்து கடைசியில எங்கன போய் உட்கார்ந்ததுனே தெரியல நைட்டு.
சரி, நான் எங்க போய் படுத்தாலே
சொல்ல வரேன், அதான் சொல்ல வரேன். இதுல வந்து அப்பாவி அப்பா வேலை நேத்து என்ன பண்ணாங்கன்னா, நாங்களும் தானே படுத்திருக்கோம், நானும் சுட்டி காவியாவும் அந்த ரூம்ல படுத்திருக்கோம். எங்க ரெண்டு பேரு விட அவங்க வந்து தப்பிச்சுக்கணுமா, ரூம்ல படுக்கவே மாட்டேங்கிட்டாங்க. படுக்காம பெட்ஷீட்டையும் தலானியும் தூக்கிட்டு போய் அந்த ரூம்ல படுத்தாச்சு, அந்த பெட்ரூம்ல போய் படுத்தாச்சு. நாங்க வந்து இந்த பிளே பெட்ரூம் அங்கதான் நாங்க படுப்போம். மாஸ்டர் பெட்ரூம்னு பேரு, ஆனா அங்கெல்லாம் நாங்க யாருமே போய் படுக்க மாட்டோம். பெட்டு கிடக்கு, பீரோல் இருக்கு, எல்லாமே இருக்கு. அதனால அங்க போய் படுக்க மாட்டோம். அங்க இட வசதி அவ்வளவா பத்தா, சின்ன ரூம் தான், இதுலதான் படுப்போம். அப்பா இப்ப என்ன பண்ணிட்டாங்க, தூக்கிக்கிட்டு அங்க போயிட்டாங்க. அங்க போய் படுத்தாச்சு. நான் விளையாட்டுக்கு தான் சொல்றாங்கன்னு நினைச்சா அவ படுத்து தூங்கியாச்சு. அடப்பாவி அப்படின்ட்டு கடைசியில அந்த வண்டி எங்கதான் நின்னுதுனே தெரியல. ஆனா ரூம்குள்ளதான் நின்னுச்சு, எங்க நின்னுதுன்னு தெரியல. காவியா ரொம்ப பயந்தா எடுத்து சொற்றை போட்டு, நான் இதெல்லாம் வீடியோ எடுக்குன்னு நினைச்சேன், எனக்கு இந்த டென்ஷன் நான் எடுக்கல. சொற்றை போட்டு ஸ்கார்ப்பு பொம்மை, அந்த கொடைக்கானல்ல வாங்கின ஸ்கார்ப்பு
காதுக்குள்ள போயிரும்.
அது நான் தான் சொல்லிட்டேன், வண்டு வந்து காதுக்குள்ள போயிரும் அப்படின்னா என்னம்மா பண்ணும் அப்படின்னு கேட்டா. அது ரொம்ப சுட்டி மகள் வந்து சேட்டை பண்றா வைக்கா, நான் ரொம்ப அப்ராணி. என்னம்மா செய்யும் வண்டு அப்படின்னா, காதுக்குள்ள போயிருந்தா அப்படின்னு. அது வந்து அது அது ஓட்ட மாதிரி அந்த பொந்து மாதிரி தெரியும், அது உள்ள போயிரும்னு. ஐயோ அப்படின்ட்டு ஸ்கார்ப் எடுத்து மாட்டிக்கிட்டா, சொட்டரை தூக்கி போட்டுக்கிட்டா, ஏன்னா மேல உடம்புல போயிருமா, நல்லா மூடி தூங்கிட்டா. நான் எப்பவும் போல ஆஸ் நான் படுத்துட்டேன். அது ஒண்ணு லேட், அந்த வண்டால கொஞ்சம் லேட் ஆயிட்டு படுக்கிறதுக்கு ஒண்ணு. இன்னொன்னு காலையில எந்திரிச்சாச்சு. காலையில 3:30க்கு எந்திரிச்சு அந்த கூத்த கேளுங்க.
3:30க்கு எந்திரிச்சாச்சு.
நேத்து தண்ணி இருக்குன்னு நான் நினைச்சிட்டேன், எப்பவுமே கரெக்டா போட்டுருவோம். நேற்று துணியெல்லாம் ஒண்ணும் சோப்போட இல்ல இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு 3:30க்கு வந்து சுண்டல் அவிய போட்டுட்டு அடுப்புல போட்டு விட்டுட்டு சிம்ல வச்சுட்டு போய் குளிப்போம் அப்படின்ட்டு குளிக்க போயிருக்கேன். அப்பா இப்ப நல்ல வேளை பெட்ரூம் பக்கத்துல இருக்க அந்த ரூம்ல குளிக்க போனதுனால எனக்கு தப்பிச்சேன். இதே அப்பா அந்த ரூம்ல, அப்பா வந்து வண்டுக்காண்டி பயந்து அந்த ரூம்ல படுத்தது ஒரு நல்ல விதம். இந்த ரூம்ல படுத்திருந்தாங்கன்னா என்னால கத்திருக்க முடியாது. ஏன்னா இது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கா, அதனால கத்த முடியாது. அங்க வந்து ஈஸியா கூப்பிட்டுட்டேன். குளிச்சிட்டு இருக்கேன். மஞ்சள் பூசணும். சோப் தேய்ச்சாச்சு, தலையை வாஷ் பண்ணிட்டேன், சோப் தேய்ச்சிட்டேன், மஞ்சள் போடணும், தண்ணி இல்லை. ஐயோ தண்ணி இல்லையே, காலையிலேயே நேரத்தை பாருங்க இன்னைக்கு. பிறகு அப்பாவை எழுப்பினேன், சத்தம் கொடுத்தேன், கதை தட்டினேன், உள்ள இருந்தே கத்துனேன். காலங்காத்தால எத்தனை மணி, 3:50 இருக்கும், கத்துனேன்.
ஏம்மா எனக்கு ஒரு ஒரு யோசனை சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
மஞ்சள் பூசும் மஞ்சள் பூசும் வஞ்சி பூங்கொடி.
பாட்டு படிச்சாச்சு. இன்னைக்கு கூத்து நடந்திருக்கு வஞ்சி பூங்கொடிக்கு. அதுக்கு உள்ள இருந்து கத்து கத்துன்னு கத்துனேன். அதுக்கப்புறம் அப்பா எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சிட்டு தண்ணி மோட்டர் போட்டு விடுங்க அப்படின்னு போய் மோட்டர் அது வரைக்கும் உட்கார்ந்தே இருக்கேன். தண்ணி வந்து இதுல என்னன்னா சுத்தமா தண்ணி இல்ல, காலி ஆயிடுச்சுன்னா இறங்கி வர கொஞ்சம் லேட் ஆகும்.
ரொம்ப லேட் ஆகும். அதில் வேற ஏர் வாங்கி தண்ணியே வராதுன்னா.
உட்காந்தே நல்ல வேலை இது அப்படியே உட்காந்துட்டேன். அப்புறம் ஒரு 5 நிமிஷம் வச்சு தண்ணி வரச்சு. அப்புறம் மஞ்சளை போட்டு குளிச்சுட்டு வெளியில வந்து சாரியை மாத்திட்டு போய் கோலம் போடுவோன்ட்டு கோலம் போடுறதுக்கு தூத்து தொளிச்சு கோலம் போட்டு பரபரப்பா வேலையை பார்த்து அப்பாவை இப்ப ஷார்ட்ஸ் எடுக்க சொன்னா தூக்க கலக்கத்துல எப்படி எடுத்தாங்கன்னு தெரியல. இன்னைக்கு அப்பா வந்து குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டாங்க. இருந்தாலும் வந்து இந்த வெறுப்புல என்ன எப்படி மனசுல எடுத்தாங்கன்னு தெரியல. அது அந்த இந்த கான்சன்ட்ரேஷன் காலையில அப்பா கிடைக்கல. உட்காந்து அந்த வண்டு காலையிலயும் வந்துருச்சு. அதை மெயினா சொல்லணும். அந்த வண்டு காலையில வந்துருச்சு, தொலைக்க போற வீட்டுக்குள்ள வந்துருச்சு. அங்க சுத்தி இங்க சுத்தி வீடை சுத்தி சுத்தி அடிக்குது. டொம்மு டொம்முன்னு அப்பா கம்பு வச்சு அடிக்கி பால் சரி உடஞ்சிட்டு அது வேற ஹவுஸ் ஓனர் அக்கா நம்ம வீட்டை காலி பண்ணுங்கன்னு சொல்லிடுறோம் புண்ணியத்துக்கு. ஏன்னா நான் அடிக்காதீங்க, அது வாட்டில நிக்கிட்டு ஓரமா எங்கனாலும் நிக்கிட்டோம், ரூமை விட்டு வெளியில வந்துருச்சுல விட்டுருங்க, தன்னை போல வெளியில போயிடும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். போயிட்டு அதுல ஒரு 1/4 மணி நேரம் ஆயிட்டு சுத்தி தொளிச்சு தூத்துக்கொள்ள அந்த வண்டு டென்ஷன்ல அப்பா எடுத்திருக்காங்க வீடியோ. இந்த கமலஹாசன் படம், பழைய படம் ஒரு படம், அது என்ன படம், சலங்கை ஒளியா? சலங்கை ஒளி தானே?
பழைய படம் சாயங்காலம் ஒளி இருக்கு.
அது குட்டி பையன் போட்டோ எடுப்பான்ல கமல்ஹாசனை, இப்படி பறவை ஆடுற மாதிரி எல்லாம் போட்டோ எடுக்க சொல்லுவார்ல.
அது ஜப்பான் விளையாடுறாமல்ல.
இல்ல அரைங்குறையுமா எடுத்து வைப்பான்ல, சலங்கை ஒளிதான்.
ஆ ஆ.
சலங்கை ஒளி படத்துலதான் கால் மட்டும் எடுத்திருப்பான், இப்படி நின்னு எடுத்திருப்பான், அதை எடுத்திருப்பான்.
ம். ம்.
அதே மாதிரி இன்னைக்கு அப்பா எப்பா காலையில ஷார்ட்ஸ் எடுக்கணும்னு தலைகீழ எடுத்து இப்படி கிராஸா எடுத்து நல்லாவே எடுக்கல. இன்னைக்கு ஷார்ட்ஸ் பாருங்க வந்திருக்கிறது வந்து இன்னைக்கு 4வது நாள். அந்த ஷார்ட்ஸ்ல பாருங்க கொஞ்சம் ஒரு மாதிரி காலையில வணக்கம் ரோலே சொல்லவும் முடியல. ஏன்னா அதுக்கப்புறம் எடுத்த ஷார்ட்ஸை தான் சேர்த்து போட்டு விட்டுருக்கேன். முடிஞ்சுது இன்னைக்கு வந்து அது பிரச்சனை முடிஞ்சுது. சரி இதெல்லாம் முடிஞ்சுது. நம்ம போய் அவசர அவசரமா நீங்க இன்னைக்கு எனக்கு இன்னைக்கு சாமி கும்பிட முடியல. எப்பவுமே நல்லா ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து நல்லா கும்பிடுவேன். இன்னைக்கு எனக்கு கும்பிட நேரம் இல்லை. மணி நேரம் ஆயிட்டு 5:30 ஆயிடுச்சு. 5:30 ஆனா நான் அடுப்பை பத்த வச்சு நான் அவளுக்கு சமையல் ரெடி பண்ணி 6:30க்கு அவளை கிளப்பணும். அது நான் அப்பாவை நீங்க சாமி கும்பிடுங்கன்னு சொல்லி நான் போய் சமையல் வேலையை பார்க்க போட்டேன். சரி பிரசாதம் போடுறதுக்கு அதுக்கு முன்னாடி பிரசாதம் போடுறதுக்காண்டி தேங்காய் துருவி போடணும்ல, மிக்சி ஜார்ல போட்டு தேங்காய் போட்டிருக்கேன்.
போட்டிருக்கேன், சுவிட்சு போடல. கீழே வந்து மிக்சியில உள்ள அந்த திருக்கு திருக்கி வச்சிருந்திருக்கு. எப்படியோ எப்படி திருக்கி யார் வச்சான்னு தெரியல, காவியா வச்சாலா நான் தான் கை பார்த்தேன்.
நான் சொல்லட்டுமா? காவியா இதுல அது அது என்ன பேரு, கெட்டில்ல போய் வெடி சுடுவாக்கி போவாள்ல, அப்ப அதை டிக் டக் டக் அப்படின்னு அடிச்சு விளையாடுவா.
அப்ப திருக்கி இருக்கா? அதை நான் ஆனா எப்பவுமே சுவிட்ச் போடணும்னா கூட்டி இந்த ஜார் மேல கையை வச்சுட்டு தான் சுவிட்ச் போடுவேன். ஏன்னா இது வந்து மாறி இருக்கலாம் அப்படின்ட்டு. இன்னைக்கு அவசரத்துல என்ன செஞ்சுட்டேன், ஜாரை வச்சுட்டு தேங்காய் போட்டு ஜாரை வச்சுட்டு சுவிட்ச் போட்டுவிட்டேன். அடிச்சு தூள் பறத்திருச்சு வெளியிலலாம்.
அள்ளி வீசிருச்சு.
அதையும் காலையில எனக்கு எடுக்க நேரம் இல்லை. இப்போ வந்து சாவகாசமா உட்காந்து அதெல்லாம் உங்க உறவுகள்கிட்ட உங்களுக்கு சொல்லு.
ஏமா ஃபில்டர் லீக் ஆயிடுச்சு.
அது ஃபில்டர் நேரத்துல மாத்தணும். அந்த வெள்ளை கலர்ல உள்ள இருக்கும்ல ஃபில்டரு, அந்த ஃபில்டர் பண்றது அது வந்து போச்சு. நான் 3 மாசம் ஆயிட்டு வேற மாத்தணும், அது லீக் ஆகிட்டே இருக்கு. இப்ப அண்ணன் பிளம்பர் அண்ணன் வந்து அதை வந்து மாத்திட்டு முடியல, அவர் குவாலிட்டி கொண்டு போயிருக்காரு. இன்னைக்கு அது ஒண்ணு முடிஞ்சு போச்சு. அதுல இன்னொரு விஷயத்தை கேளுங்க. சான்ஸ்ல இன்னைக்கு நான் முக்கியமானது சொல்லல. இன்னைக்கு அனுமன் ஜெயந்தி, வாழ்த்துக்கள் சொல்லவே இல்லை. இந்த அனுமார் தான் நமக்கு, ஆஞ்சநேயர் தான் நம்மளை வந்து எனக்கு இப்படி பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதே போல இன்னொரு தவறு ஒண்ணு பண்ணியிருக்கேன் இன்னைக்கு. ஆனா அது தவறு கிடையாது. மார்கழி மாசம் கணக்கு கிடையாது. மார்கழி மாசம் வந்து வாசல்ல அமாவாசை அன்னைக்கு கோலம் போடலாம். நான் போட மாட்டேன், அமாவாசை அன்னைக்கு எப்பவுமே கோலம் போட மாட்டேன்.
இல்லையே, நீ கோலம் போடும்போது மணி 4:45 மணி. அமாவாசை ஆரம்பிச்சது 5:45 6 மணிக்கு தான்.
ஆரம்பிச்சிருச்சுல கோலம் கிடக்கல வாசல்ல. ஆனா மார்கழி மாசம் கணக்கு கிடையாது. மார்கழி மாசம் வாசல்ல வந்து கலர் கோலம் போடலாம், அது இல்லை. ஆனாலும் எனக்கு மறந்துருச்சு, சாரி. சரி, சாமிகிட்ட தெரியாம செஞ்ச குத்தத்துக்கு மன்னிப்பு கேட்டுக்கிடுவோம். இன்னைக்கு எல்லாமே எங்களுக்கு வந்து
இதுல இன்னொரு ட்விஸ்ட் தெரியுமா? நம்ம இப்ப வீடியோ எடுத்துக்கும் போது வண்டு வெளியே வந்துச்சு, வந்து அங்கவே இருக்கு,
இப்ப எடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன், அங்க இருந்து இறங்கி போகுது, அந்த பக்கம் பறந்துருச்சு.
இறங்கி அங்கிட்டு போயிடுச்சு, அந்த பக்கம் போயிடுச்சு.
இன்னைக்கு அந்த ஒரு நேத்து ஒரு வண்டு வீட்டுக்குள்ள வந்ததுனால அத்தனை வேலையும் குலாப்ஸும் மைண்டும் இதாயிடுச்சு. வண்டு வர என்ன செய்ய முடியும், வண்டு வரத்தான் செய்யும்.
ஆமா ஆமா.
இதுக்கடையில நாய்க்குட்டி தொந்தரவு வேற, அது வேற. நைட்டெல்லாம் வந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தது. விளையாட கூப்பிடுது, குட்டி நாய் விளையாட கூப்பிடுது.
ம்.
நாங்க உள்ள படுத்துட்டோம், வெளியில ஊன்னு முடங்குது. அப்புறம் காலையில ஹவுஸ் ஓனர் அக்கா பார்த்து கெட்டி போட்டாங்க. நல்ல வேலை கெட்டி போட்டாங்க அப்படின்ட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இன்னும் வரல, கீழே தான் கிடக்கு, இன்னும் வரல, இப்போ வரும் சரியா. அந்த இன்னைக்கு ஒரு எப்படியோ விழாக்கள் போயிடுச்சு. காவியாவை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. நானும் அப்பாவும் அப்பாவும் இப்போ காலையில சாப்பிட போறோம், தோசை சுட்டு சாப்பிட போறோம் சரியா. சமையலும் மதியம். இப்ப வந்து இது ஏன் சேரீ மாத்தாம இருக்குன்னா நல்லா இருக்கு, அந்த சேலை நல்லா இருக்கா சொல்லுங்க.
சூப்பர்
நல்ல வளையலும் மேட்சா போட்டிருக்கேன் இன்னைக்கு. அப்புறம் பழைய வீடியோவுக்கு கமெண்ட்ல ஒரு அம்மா அனுப்பிச்சிருக்காங்க.
சூப்பர்.
அம்மாவா தங்கச்சியா என்ன யாருன்னு தெரியாது, ஐடியில இருந்து வந்திருக்கு. எப்படி வந்திருக்கு அப்படின்னா, இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு வந்த கமெண்ட். அதாவது இந்த மாதிரி வித்தியாசமா வந்த கமெண்ட் இதுதான். உங்கள் பாதம் அழகாக இருக்கிறது மாமி அப்படின்ட்டு வந்திருக்கு. அந்த மாமிங்கிறது சொல்லும் போது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. சொன்ன அந்த பாதம் அழகா இருக்குன்னு சொன்ன அந்த மாமிக்கு என்னுடைய நன்றி. ஓகேவா? அப்புறம் நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க, கமெண்ட்லாம் வருது. இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்கள் நம்ம வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும், தொடர்ந்து பாருங்க. கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமா வரும். எப்பவும் ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு உங்க ஆதரவு விடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலின்னு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இன்னைக்கு ஒரு வண்டு வீட்டுக்குள்ள வந்ததுனால அப்பா எப்பா எங்களை கூட மறந்துட்டாங்க. ரைட், இருக்கட்டும். அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.